வணக்கம் Nalamthana channel viewers. இன்றைக்கி வெண்டைக்காய் சாதம் பண்ண போகிறோம். அதுக்கு பாருங்கள், தேவையான வெண்டைக்காவே இப்படி பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள். இப்படி அரிஞ்சு வைக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி அரிஞ்சு வைக்கணும் மெல்லிசாக. பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வரமிளகா, முந்திரி, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கடுகு, தேங்காய், நல்லெண்ணெய், மஞ்சத்தூள், உப்பு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து எண்ணெய் ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றிட்டு நம்ம வந்து வெண்டைக்காவை அதில் போட்டு வெண்டைக்காவை வந்து அதில் போட்டு நம்ம வந்து அப்படியே நல்லா முருகலாக எடுக்கணும் வெண்டைக்காவை. இப்போ வெண்டைக்காய் போடுறோம்.
கொஞ்சம் வச்சிருக்கணுமா?
பச்சை மிளகா போடக்கூடாதுல்ல?
பச்சை மிளகா போடலையே, வந்துருச்சா இதில்?
வெண்டைக்காய் நல்லா செவக்க வறுத்துக்கணும் நல்லா. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். நல்லா வதக்கிட்டே இருக்கணும். இன்னும் நல்லா வதக்கிட்டே இருந்தோம்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சாதம் ஒரு பக்கம் ஆகிட்டுருக்கு. இந்த சாதத்தையும் நம்ம வடித்து வச்சுக்கணும். கடைசியில் இதில் முக்கியமான இதுன்னா இந்த ஒரு பொடி செய்வோம். அந்த பொடி தான் இதுக்கு சாதத்துக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. நம்ம புளி சாதம் லைம் ரைஸ் செய்கிற மாதிரி இது வந்து பசங்களுக்கு நம்ம வந்து வெண்டைக்காய் சாதம் செஞ்சு அனுப்பலாம். ரொம்ப நல்லது உடம்புக்கும். நல்லா வதக்கிட்டே இருக்கணும். நல்லா எண்ணெயில் நல்லா முருகலாக இருக்கணும் வெண்டைக்காய்.
நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா வதக்கி அப்படியே வதக்க வதக்க நல்லா சூப்பராக வந்து ஒரு முருகலாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஆனால் செய்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும், ஈஸியான இது. குவிக்காக செஞ்சிடலாம். யாராவது முன்னாடி வந்துட்டாங்கன்னா நம்ம உடனே டக்குன்னு இப்படி செஞ்சிடலாம். இந்த குழகுழப்பெல்லாம் போயிடும். நல்லா அப்படி முருகலாக வதக்கிறதுனால இந்த குழகுழப்பெல்லாம் போயிடும். வெண்டைக்காய் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி குழப்பா இருக்கும், அதெல்லாம் இதில் இருக்காது. அதுக்கு தான் நம்ம இந்த முதல்ல அப்படி நல்லா வதக்கிக்கிறோம். வதக்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகும். மற்றதெல்லாம் ரொம்ப சுலபமானது. அப்புறம் பூண்டு வச்சுக்கணும், இஞ்சி பேஸ்ட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வரமிளகா, முந்திரி, உளுந்து, கடலப்பருப்பு, கடுகு, மிளகு, இவ்வளோதான் நமக்கு வேண்டியது. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். பிள்ளைங்களும் இது விரும்பி சாப்பிடுங்க. வெண்டைக்காய் நம்ம ஒரே மாதிரி போய் பார்த்தாலும், போன வாரம் நாங்கள் வெண்டைக்காய் சட்னி போட்டோம், அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது உங்கள் சைட்லேருந்து. இந்த வாரம் நாங்கள் வெண்டைக்காயில் சாதம் பண்ணுறோம். நல்லா அப்படியே கிண்டி கிண்ட கிண்ட அது நல்லா முருகலாக வரும். வாயில் அகப்பட்டாலும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதில் நம்ம வெங்காயமே சேர்க்க போகிறதில்ல. இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸ் வந்து பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கு பதில் நம்ம இஞ்சி தனியாக இருக்குது, பூண்டு தனியாக இருக்குது. பாருங்கள், வாசம் கமகமன்னு வருது. நல்லா முருகலாக ஆனோன்னா வாசம் கமகமன்னு வருது.
வெண்டைக்காய் வாசம் பாருங்கள், அப்படியே ஒரு நல்ல ஸ்மெல். இங்கே பாருங்கள் எப்படி வருது பாருங்க. இந்த எண்ணெயை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இதுலேயே நம்ம வந்து இந்த பொடி செய்யறதுக்கு நம்ம வந்து இதில் தாளிச்சுக்கலாம். வேர்க்கடலை கொஞ்சம் எடுத்து கொடு.
வேர்க்கடலை பச்சை வேர்க்கடலை தான்.
வறுத்து இருக்கிறத அன்னைக்கு வறுத்து
அது ஊரில் தான்
இதில் வறுத்துக்கலாமா?
வச்சா நமக்கு போனாப்புல இருக்கும். இந்த நேரத்துக்கு கிறிஸ்பாக இருக்காது.
இப்போ சரியாயிடுச்சு. நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். ஒரு பாத்திரம் பட்டு இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உளுந்து அதிலே போட்டுக்கலாம். இதுதான் நமக்கு முக்கியமான இந்த பொடி செய்யறதுக்கு ரொம்ப முக்கியமான ஐட்டம். இப்போ போடுங்க உளுந்து போட. போதும். இப்போ இதில் பூண்டு போடணும். பூண்டு
நான் வறுபடல.
ஜீரகம் இதானே?
ம்.
ஜீரகம் கொஞ்சம் மிளகு.
கொஞ்சம் கருவேப்பிலை. வரமிளகா. வரமிளகா வதங்கினோன்னா அதுலேயே இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த பொடி தான் ரொம்ப முக்கியமானது. இந்த வெண்டைக்காய் சாதத்துக்கு இந்த பொடி தான் ரொம்ப முக்கியம். இப்பயே பாருங்கள் வாசம் கம கமங்குது. இப்போ இதை ஆற விட்டு நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிடணும். ரொம்ப குழ குழன்னு அரைக்கக்கூடாது, ரொம்ப பவுட்ருமா இருக்கக்கூடாது. ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்தா நல்லது, வாசமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து கடுகு போடுறோம். கடுகு அதில் கொஞ்சம் வேர்க்கடலை, முந்திரி. வேர்க்கடலை ரெண்டு போடு.
கடலை வறுத்தது கடைசியில் கூட போட்டுக்கலாம்.
சரி, இப்போ பச்சை மிளகா, இஞ்சி பேஸ்ட்டு, பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு, பச்சை மிளகா போடு. அதோட கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வெண்டைக்காய் போட்டுக்கிறோம்.
இந்த பவுட்ரு வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கிறோம். இதில் வறுத்த கடலையும் போட்டிருக்கோம். முந்திரி, வறுத்த கடலை. ஆஃப் பண்ணிட்டு இருக்க பாரு. போதும் போதும். நல்லா அந்த பொடியும் போட்டதுக்கப்புறம் வாசம் கமகமன்னு வருது பாருங்க. ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து நல்லா இப்படி வதக்கிக்கலாம். இப்போ நம்ம உப்பு பார்த்துக்கலாம். சாதத்துக்கு வேண்டியது உப்பு. இப்போ சாதத்தை அதில் போட்டுற வேண்டியதுதான். சாதம் பாருங்க வடிச்சு வச்சுருக்கோம். இப்போ இதில் கலந்து நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம்.
அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கு.
வெண்டைக்காய் சாதம் பாருங்கள், என்ன அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி தூவிக்கலாம் மேலே. இன்னும் சாதம் வேணுமா பாரு, உப்பு சரியா இருக்கான்னு.
சரி இருக்கா?
ம்.
இன்னும் கொஞ்சம் சாதம் போடலாமா?
உப்பு கொஞ்சம் போடணும்.
சாதம்.
சாதம் சரியாக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் போடலாம்.
ம்.
உள்ள போட்டா?
ம்.
உப்பு இவ்வளோ சரியா இருக்குமா இல்லை கம்மியாமா?
ம், போடும். சரி, எல்லாமே போட்டுடலாம்.
ஒரு கலர் வெண்டைக்காய் சாதம் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து ஸ்கூல் பசங்களுக்கு நம்ம வந்து லஞ்ச் பேக் மாதிரி எடுத்து கொடுக்கலாம். பெரியவங்களும் லஞ்ச் பேக் மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். புளி சாதம் மாதிரி, லெமன் ரைஸ் மாதிரி. இது நல்லா முந்திரி போட்டிருக்கோம், கடலை போட்டிருக்கோம். அதனால் நியூட்ரியன்ஸ் நல்லா இருக்கும், நரிஷ்டு ஃபுட்டாக இருக்கும். வெண்டைக்காய் வந்து உடம்புக்கு நல்லது. இந்த குழகுழப்பு இல்லை பாருங்கள். நல்லா நம்ம வதக்கிட்ட தொட்டு அந்த குழகுழப்பே இல்லை. நல்லா இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Nalamthana சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் மறக்காமல் அமுக்குங்க. வேற ஒரு டிஷ்ஷில் உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். பாருங்கள், நான் நல்லா வந்திருக்கு பாருங்கள். கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கும் அவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பொடி இருக்குன்னா நம்ம வேறு அந்த பொடியை வந்து வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சில சாதம் ஜாஸ்தி கலரணும்னா அந்த பொடியை ஜாஸ்தி யூஸ் பண்ணிக்கலாம். பாய்.